உருவாய் பேருருவாய் பெருமகா உருவாய் அது சிவமென்ற அற்புதமான போல் இறை உருவத்திலே இருந்து வெளிப்பட்டு வெளிப்படுகின்ற பேராற்றலானது பெருங்கருணை வடிவமானது உயர் ஆற்றலாக உன்னத படைப்பாற்றலாக அற்புதமான எத்தனையோ வல்லமையான இயக்க ஆற்றல்களாக உருவெடுத்து உலாவுவதைக் கண்டு உயர் நிலை நிலையிலே அமர்ந்திட்ட முதல் நிலையிலே கண்டு முதல் நிலையிலே நிகழ்ந்த அத்தகைய அத்தகைய அற்புதமான அத்தகைய புண்ணிய பகிர்வினை கண்டு நெற்றிக்கண் ஜுவாலையினை கண்டு உயர் தவத்திலே அமர்ந்த உன்னத தவத்திலே அமர்ந்த சீர்மிகும் சிவ தவத்திலே அமர்ந்த உயர் சித்தனாம் சிவமகா வாலை சித்தன் என்கின்ற அற்புதமான யுகம் அறியா அச்சித்தன் சித்தன் ஆதாள பாதாள அற்புதமான அதிசூட்சம உன்னத சூட்சம உயர் சூட்சம நிலையிலே பாதாள லோகத்திலே கங்கை சூழ சூட்சம தவம் இருந்து அமர்ந்திருக்க உயர்நிலையானது உன்னத பயணமானது அத்தகைய கலிய கலியை மாற்ற வேண்டும் என்கின்ற நற்பயணமானது நற்பயணமானது பொற்பயணமானது பொன்னம்பலம் கொண்ட பயணமானது பிரபஞ்சம் கொண்ட பயணமானது யுகம் மாறியாக வேண்டும் அழியா நிலையிலே அற்புதமாக வடிவமைக்கப்பட வேண்டும் என்கின்ற உயர் சூட்சமும் சிவமகா வாலை சித்தனிடம் இருந்த உயர் காரணத்தினால் உத்தம காரணத்தினால் சேர்த்து வைத்த புண்ணிய நிலைகள் தேங்கி கிடக்கின்ற அற்புதமான அத்தகைய காரணத்தினால் அற்புதமாக சபை வழங்கப்பட்டு கொடுக்கப்பட்டு உயர் சூட்சமமாக உன்னத.
சூட்சமமாக பிறப்பின் ரகசியமாக கொடுக்கப்பட்ட நிலை. பிறப்பெடுக்கும் போதே சிவசபையை கையில் தாங்கி, சித்த சபையை கையில் தாங்கி, உயர் சபையை கையில் கையில் தாங்கி, உன்னத சபையை கையில் தாங்கி, உத்தம உயர் நூலை கையில் தாங்கி பிறப்பெடுத்த ரகசியமே இச்சபை உருவாகற்கு உண்டான இறை சூட்சமம் என்பதை அனைவரும் உணர்ந்து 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 அதன் மூலமாக உயர்ந்து உயர் சபையிலே பயணப்பட்டு உன்னத சபையிலே பயணப்பட அற்புதமாக இறையருளான அனைவருக்கும் நற்சீடர்களுக்கு பகிரப்பட்டு இத்தகைய நிலையின் இடைவேளையிலே உயர் சபையின் வரலாறானது உன்னத சபையின் வரலாறானது இவ்வாறாக தோன்றப்பட்டு இவ்வாறாக தோன்றப்பட்டு அற்புதமாக கொடுக்கப்பட்டு சூட்சமமாக அகத்தியன் ஆசானாக வந்து அமர்ந்து அற்புத பேராற்றல் சிவமென அறியப்படுகின்ற அத்தகைய சிவ மறு ஆற்றல் என அறியப்படுகின்ற உயர் சித்தன், உன்னத சித்தன், உத்தம சீலன், சத்திய சீலன், நித்திய சீலன், பெருமகா பேராற்றல் சித்தர்களின் தலைவன் என அறியப்படுகிற அகத்திய பெருமகனார் வந்த ஆசானாக இருந்து அற்புதமாக வழி நடத்தி வழி நடத்தி வல்லமையான அத்தகைய நிலைகளை கற்றுக் கொடுத்து யுகலோகத்திலே நடைபெறுகின்ற அத்துணை நிலைகளையும் அப்பாட புத்தகமாக கரங்களிலே கொடுத்து நிகழ்வுகளை அனைத்தையும் நிகழ்வுகள் அனைத்தையும் இயல்பு நிகழ்வுகள், சூட்சம நிகழ்வுகள், உயர் சூட்சம உன்னத சூட்சம இறை நிகழ்வுகளை எல்லாம் தனக்குள் இருந்து தாரை வார்த்து கொடுத்து அற்புதமாக வளர்த்தெடுத்த மையமே இத்தகைய பிரபஞ்ச சபை என்கின்ற உயர் சபையாகும். உயர் சபையானது இவ்வாறாக வளரப்பட்டு மாற்றங்கள் பல நிகழ்ந்து மகத்துவமிக்க மகா வல்லையான சித்த நிலை கண்டு சிவநிலை அடைந்து சிவனாக அமர்ந்திருக்கின்ற உயர் உன்னத ரகசியமே இச்சபையின் இன்றைய நிலை, இப்போதைய நிலை என்கின்ற விஷயங்களை கூறி உயர் அகத்தியன் அமர்ந்து, உன்னத அகத்தியம் அமர்ந்து, பேராற்றல் கொண்ட அகத்தியம் அமர்ந்து, பெருமிதமான அகத்தியம் அமர்ந்து அற்புதமாக முப்பத்து முக்கோடி தேவர்களையும் அழைத்து முதல்வனாம் இறைவனை அழைத்து அற்புதமாக அமர வைத்து அற்புதமாக அருள்பணி, திருப்பணி, திருமகா பணி, உயர்வான உன்னத கலி மாற்றத்திற்கான அத்தகைய பணிதனை இடைவிடாது இடைவிடாது சூட்சமாக நிகழ்த்தி கொண்டிருக்கின்ற அற்புதமாக அமர்ந்து அம அமைந்து அத்தகைய பிரதான கைலாயமாக கொண்டு சித்தர்கள் ஆட்சி நடைபெற வேண்டும், தொடங்க வேண்டும் என்கின்ற உயர் சூட்சமம் இருப்பதனால், உன்னத சூட்சமமாக இருப்பதனால், சிவ சூட்சமம் இருப்பதனால், பிரபஞ்ச சூட்சமம் இருப்பதனால் யுகங்கள் தாண்டி திருமுருகன் திருமுருகன் திருக்கரங்களிலே உயர் உயர் வல்லமையான அத்தகைய பிரபஞ்ச ஆட்சிதனை தன் கரம் விட்டு மாற்றி திருமுருகன் கரங்களிலே கொடுத்து முடிசூட்டி மகிழ்ந்த உயர் உன்னத சூட்சம ஒரு தலம் இத்தலம் என்கின்றதை உயர்ந்த உன்னத சீடர்கள் யாவரும் அறிந்து பயணப்பட்டு கொண்டிருக்கின்ற அற்புதமான நிலை நடந்தேறி வருகின்றது என்பதை தெரிவித்து உயர் சபையிலே ஒவ்வொரு நாள் பொழுதும் ஒவ்வொரு நிலைகளிலும் ஒவ்வொரு நொடி பொழுதிலும் அற்புதமான இறை நிகழ்வு நடந்தேறி வருகின்றது. அந்த வகையிலே மும்மூர்த்திகளும் முப்பெரும் தேவிகளும் நவக்கிரகங்களும் பஞ்சபூதங்கள் இருந்து பணி செய்கின்ற உயர் சபையாக, உன்னத சபையாக, நவக்கிரகங்கள் வலம் வரும் சபையாக, வருவோரை நவக்கிரகங்கள் விலை விலகி நின்று உயர் அனுக்கிரகம் கொடுக்கின்ற உத்தம சபையாக தன் ஆற்றல்களிலே தீய ஆற்றல்களை தீய ஆற்றல்களை நீர்த்து போக செய்து உயர் உன்னத உத்தம நல்ல ஆற்றல்களை வழங்குகின்ற உயர்தலமாக உயர்தலமாக வருகின்ற சீடர்களானவர்கள் தொண்டர்களானவர்கள் அற்புதமாக தொடர்பாளர்களான நற்சபையை உயர் சிந்தையிலே கொண்டு உன்னத உயர் நிலையிலே தலையிலே அமர்த்தி அற்புதமாக தரணி ஆளும் மகாசபையை தரம் உயர்த்த அத்தகைய தரணி எங்கும் பாடுபடுகின்ற அற்புதமான சீடர்களின் உயர் நிலை கண்டு, உன்னத நிலை கண்டு, உத்தம நிலை கண்டு அவர்களுக்கு உயர்வான உன்னதமான அத்தகைய தெய்வீக நிலைகளை காட்டிக் கொடுத்து அற்புதமாக நல் ஞான நிலைகளை சூட்சமமாக புகுத்தி உயர் உன்னத வெற்றி நிலைகளை புகுத்தி அத்தகைய இடர் இன்னல் தரும் அத்தகைய தீ கர்மாக்களை விலக்கி நற்கர்மாக்களை வழங்குகின்ற நற்நிலைகளை கொடுக்கின்ற உயர் உன்னத கணங்கள் அத்தகைய பணிகளை செய்து உயர்வான உத்தம இறையும் அத்தகைய நிலையினை கொடுத்து அற்புதமாக அதிகாலையிலே அற்புத காலையிலே முதல் காலையிலே பிரம்ம முகூர்த்த நேரத்திலே நடைபெறுகின்ற உயர் உன்னத உத்தம பூஜையாம். உயர்ந்தோர் அனைவரும் கலந்து கொண்டு பிரபஞ்சம் முழுவதும் வந்து சரணை கண்டு இறைவனை நோக்கி இறைவனை பார்த்து அனுகிரகத்தை பெற்று செல்ல அத்துணை கணங்களும் வந்து நிற்கின்ற நந்தினிக்கு நடைபெறுகின்ற அற்புதமான நந்தினியானவள் எத்தகைய நிலைகளும் எத்தகைய நேரப்பொழுதும் எத்தகைய திசைகள் ஒரு மாந்தனுக்கு நடக்கின்ற போதும் நந்தினிக்கு இறைவன் கொடுத்த வரம் எத்தகைய தங்கு தடைகளுமின்றி அவன் நேரத்தை பார்க்காமல் அவன் சூழ்நிலைகளை பார்க்காமல் எந்தவித அனுமதியை எந்த ஆற்றல்களிடம் கேட்காமலும் உயர் உன்னதமான உத்தம நிலையை கொடுக்கின்ற வரம் அருள்கின்ற அற்புதமான வரம் பெற்ற அத்தகைய நிலையே நந்தினி என்கின்ற நற்பசு நிலையாகும் என்பதை உயர்வாக அனைவரும் கொண்டு வருகின்ற நிலைகளே மாந்தர்கள் வணங்கி நிற்கும் என்கின்ற உயர் பூஜையை கண்டு உன்னதமாக உத்தமமாக சரணாகதி நிலை கொண்டு நற்சபையின் வல்லமையை சிரசிலே ஏற்றி அகத்தியத்தை வணங்கி அற்புதத்தை வணங்கி அருளாற்றல் பேராற்றல் பெருமக ஆற்றலை அத்துணை நிலைகளில் தன்னகே வந்து உலாவி வருகின்ற சிவமகா வாலை சித்தனின் பிம்பத்தை வணங்கி உயர் சரணாகதி கண்டு நிற்கும் போது உயர்வான கணங்களெல்லாம் அத்தகைய நந்தினிக்குள் இருந்து உயர் பயணம் மேற்கொண்ட சபையிலே பயணம் மேற்கொள்கின்ற சீடர்களை இனம் கண்டு இனம் கண்டு நிலை கண்டு அத்தகைய சரணாகதி நிலை கண்டு அத்தகைய நந்தினிக்குள் இருந்து முப்பெரும் தேவிகளும் மும்மூர்த்திகளும் அத்துணை நிலைகளும் வாரி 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 வரத்தை வழங்குகின்ற உயர் சூட்சமம் இவ்வேளையிலே நடந்து கொண்டு இருக்கின்றது என்கின்ற உயர் சூட்சமத்தையும் கூறி அதன் நிலையிலே வருகின்ற மாந்தர்கள் வணங்கி நிற்கும் போது சூது மாது சூது கீது எந்த நிலையையும் தவிர்த்து அற்புதமாக உயர் சப சரணாகதியாக உயர் சபையை, உத்தம சபையை, சிவசபையை, சிவமகா சபையை, சிவமமர்ந்த மகத்துவம் மிக்க மகோ உன்னத சபையை வணங்கி நிற்கும் போது அற்புதமாக அத்தகைய கோமாதா என்கின்ற நந்தினிக்குள்ளிருந்து கொடுக்கின்ற வரமானது பெருவரமாக பெற்று இடர்களை போக்கி, இன்னல்களை போக்கி, துயரங்களை போக்கி, காரிய தடைகளை நிவர்த்தி செய்து நற்பாதை நடைபெற, நல் நிலைகள் நடைபெற, நற்பயணங்கள் மேற்கொள்ள உன்னதமான உயர் வழி அமைத்து கொடுக்கின்ற அற்புதமான நிகழ் நிகழ்வுகளை வாரி வழங்கி கொண்டு இருக்கின்றார்கள் என்பதை தெரிந்து உயர் சபையிலே, உன்னத சபையிலே, உத்தம சபையிலே சத்திய வழி நடக்கின்ற நித்திய பூஜைகள் இடைவிடாது சூட்சமத்தே நடந்து கொண்டிருக்கின்ற தேவலோக சித்த சபையை சரணடைந்த யாவரும், கண்டுகொண்ட யாவரும், காண கிடைக்காத பெற பெற முடியாத அற்புதமான தெய்வீக நிலையை பெற்றவர் யாவருமேவும் உயர் சபையை, உத்தம சபையை ஒருமித்த கருத்தாக அத்தகைய சிரசின் மேல் தன்னுடைய நிலைக்கு மேல் உயர்நிலை சபை என்பதை மனதிலே கொண்டு மகத்துவமிக்க மகா சபையின் வழி நடக்கின்ற அத்துணை சீடர்களும் உயர்வான நிலையடைந்து உன்னதமான நிலையடைந்து அற்புதமான ஐஸ்வர்ய நிலைகளையெல்லாம் அனுகிரகங்களாக பெற்று வேண்டுதல் இல்லாது, வேற்றுதல் வேற்றுமை இல்லாது, வேறுபாடுகள் இல்லாது வெற்றியை நோக்கி பயணப்பட்டு கொண்டிருக்கின்ற அற்புதமான சம சபையிலே இணை பயணம் மேற்கொள்ளும் போது அற்புதமான நிகழ்வெல்லாம் நடந்தேறி வாழ்வை வளம் சேர்த்து நீங்கள் நினைக்காத அத்துணை நிலைகளும் உங்களுக்கு வரமாக பிரபஞ்சத்திலே இருந்து வழங்கப்பட்டு உயர்நிலை கண்டு, உன்னத பெருநிலை கண்டு, தெய்வீக மகா நிலை கண்டு, அழியா நிலை கண்ட அற்புதமான அத்தகைய அற்புதமாக அத்தகைய சிரஞ்சீவி நிலையை கொடுக்கப்பட்ட சீர்மிகுந்த சபை இச்சபை ஒரு சபையே என்கின்ற உயர்வான நிலையை கூறி உன்னதமான இறையாற்றல்கள் சித்த பேராற்றல்கள் இணைக்கு இணையாக வந்து நிகருக்கு நிகராக அமர்ந்து அற்புதமாக அருளுரை உரைக்கின்ற அற்புதமான பேருரை உரைக்கின்ற பெருமகா சூட்சமத்தை கூறுகின்ற உயர்தலம் ஒரு தலம் அது இத்தலமே என்பதை கொண்டு உயர் முருகன் அரசனாய் அமர்ந்திட்ட உயர் உத்தம தலம் என்பதை மனதிலே கொண்டு உயரமாக பயணம் கொண்டு உன்னதமாக பயணம் கொண்டு நிறைவாக பயணம் கொண்டு அத்தகைய நிகரில்லா மகா சபையிலே இறை பயணம் மேற்கொள்ளும் போது இணையில்லா வரங்களை எல்லாம் பெற்று இனிய பயணத்தை நீங்களும் உங்களது சந்ததிகளும் அற்புதமாக அமைதி வழியிலே அற்புத வழியிலே பயணப்படுவதற்குண்டான அனுகிரகத்தை இமை பொழுதும் நல்கி கொண்டிருக்கின்றார்கள் என்கின்ற நற்செய்தியை உங்களுக்கு ஆதி கைலாய சிவசூட்சம் நூல் வழியாக வழங்கி இத்தகைய நிலையிலே இத்தகைய பொழுதிலே சித்தர்களையும் தேவர்களையும் அழைத்து பேசுகின்ற அற்புதமான அத்தகைய சற்சங்க நிகழ்வு நடைபெறாத இருந்த போதிலும் உயர்வான கணங்கள் எல்லாம் ஆதி கைலாய சிவசூட்சம நூல் திறக்கும் பொழுது அற்புதமாக சிவசபையிலே இருந்த சித்த பெருமக்கள் எல்லாம் இச்சபை வந்து இத்தகைய ஆற்றல் மிகுந்த அதி உன்னத அதி உத்தம அதி உயர் சிவப்பிரபஞ்ச மகா கூரையின் கீழ் அமர்ந்து அற்புதமாக நல் நற்சற்சங்க நிகழ்வுகளை சூட்சமாக நிகழ்த்தி வரும் சீடர்களுக்கு, நம்பி நிற்கின்ற சீடர்களுக்கு, நாடி நிற்கின்ற சீடர்களுக்கு ஆங்காங்கே எல்லை நிலைகளிலே இருந்து சபை வராத நிலைகளிலும் சபையை உயர்நிலையாக சந்தை சிந்தையிலே கொண்டு உயர் பயணம் மேற்கொள்கின்ற உன்னத சீடர்களுக்கெல்லாம் இங்கிருந்து அணுக்கிரகங்கள் அணு ஆற்றலின் மூலமாக அற்புதமாக அணு அணு அணுவிலும் சிறிய அளவிலே அற்புதமாக பயணப்பட்டு அவர்கள் இல்லங்கள் அடைந்து சபைகள் அடைந்து அத்தகைய நல் சரணாகதி கண்ட அத்துணை நிலைகளுக்கும் உட்சென்று நல்நிலையை புகுத்தி கொண்டிருக்கின்றது சூட்சமாக என்கின்ற உயர் ரகசியத்தை உன்னத ரகசியத்தை உங்களிடம் கூறி உறங்கா நூல் அமர்ந்த இடைவிடாது இடைவிடாது இடைவிக்காது பயணப்படுகின்ற வாரி வழங்குகின்ற வள்ளல் தனம் மாய் இறைவன் அமர்ந்திட்ட அற்புதமான அத்தகைய சபையிலே இருந்து இன்றைய நற்சச்சங்க பொற்சங்க அச்சச்சங்க பொன்னம்பல சச்சங்க நிகழ்வினை இத்தகைய சிறு உரையின் மூலமாக அற்புதமாக அனைவருக்கும் பகிர்ந்து அற்புதமாக அருட்சபையை நாடி வந்தவர்கள், தேடி வந்தவர், வணங்கி நிற்கின்றவர் அனைவரும் பூர்வ ஜென்ம புண்ணிய சீலர்களே, உயர் நிலை கொண்ட உன்னத இறைநிலை நோக்கி பயணப்படுகின்ற உத்தம மானிடர்களே என்பதை அற்புதமாக அனைவர் செவிகளிலும் உரைத்து உயர் நூலிலே வந்து அமர்ந்து உரைக்கின்ற அத்துணை கணங்களின் திருவடி பணிந்து திருத்தாள் பணிந்து உயர் சபையை மேற்கொள்கின்ற மேற்கொள்கின்ற உயர் சீடர்களை வணங்கி, உயர்வான சீடர்களை வணங்கி, உன்னதமான சீடர்களை வணங்கி, சிறந்தாழ்த்தும் சீடர்களை வணங்கி, கரை கரம் உயர்த்தி நிற்கின்ற அற்புதமான சீடர்களையெல்லாம் ஈச நிலையிலே இருந்து, ஈஸ்வர நிலையிலே இருந்து, அற்புத ஆற்றல் மிக்க நிலையிலே இருந்து இறைவன் வணங்குவதாக உங்கள் அனைவரையும் வணங்கி உயர் சீடர்களே உன்னத சபையின் அற்புதமான அற்புதமாக மாற்ற முடியாத மறக்க முடியாத உயர் உன்னத உயர் உன்னத உத்தம பொக்கிஷம் என்பதை உயர்வாக இத்தகைய நேரத்திலே தெரிவித்து உயர்வான உயர்வான உன்னத தேவலோக சித்த சபையிலே அகத்தியன் திருவடியிலே அமர்கிறோம். ஓம் அகத்தீசாய நமக, ஓம் அகத்தீசாய நமக, ஓம் அகத்தீசாய நமக, சிவாய நமக, ஓம் நமோ நாராயணாய, ஓம் நமோ நாராயணாய, ஓம் அகத்தீசாய நமக, ஓம் அகத்தீசாய நமக, ஓம் அகத்தீசாய நமக, ஓம் அகத்தீசாய நமோ நமக.